Hi friends, Vivek's village ஐடியாஸில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வகை பில்லு தான். ஆனால் அது இந்த காடு ஃபுல்லாகவே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம நாற்றுட்டு வளர்த்துன மாதிரி எல்லாம் நெல் நாற்று மாதிரி இருக்குது. வியூ சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. நான் சும்மா இன்றைக்கி ஒரு காட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறக்காக இந்த காட்டுக்கு வந்தேன். நடக்கிறதுக்கு அப்படியே இதுக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்கணும், பார்த்து வைக்கணும் மாட்டிருக்குது. பயமாகவும் இருக்குது அந்தளவுக்கு ரொம்ப பில்லு. இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பார்க்குறக்கு அப்படியே சூப்பராக இருக்குது. இது வந்து ஊசி பில்லுன்னு நினைக்கிறேன். இந்த பில்லு நம்ம இப்படி சட்டையில் இல்லைன்னா நம்ம எங்கே போகிறோமோ அந்த இடத்துல மேலே அதில் குத்திக்கும். குத்திச்சுன்னா நம்மளுக்கு அதில் இருக்கிறதே தெரியாது. ஆனால் நம்ம எங்காச்சும் அந்த இதில் சைடில் பட்டுச்சு அப்படின்னா குத்தும், சுளுக்கு சுளுக்குன்னு குத்தும். ஊசி குத்துற மாதிரியே குத்துச்சுன்னா அதுக்கு பேர் ஊசி பில்லு. அப்புறம் நம்ம அதை கண்டுபிடிச்சி அதை எடுக்க வரைக்கும் குத்திட்டே இருக்கும். பா, காடு ஃபுல்லாக பில்லு தான். பார்க்கவே அவ்வளோ இதாக இருக்குது. நெல்லுனா துட்ட மாதிரி இங்கே பாருங்க எப்படி விதைன்னு அப்படியே அறுத்து போட்டோம்னா அப்படியே படுத்துக்கலாமாட்டு இருக்குது, மெத்தையாட்டு இருக்குது. இந்த காட்டுக்குள்ள உள்ளே போனதுக்கு காளான்னு நினச்சி வெள்ளை கலர் இருக்குதுன்ட்டு கிட்ட போய் எடுத்தேன். அப்புறம் பார்த்தா இது நம்ம சாப்பிடக்கூடாத காளான், அதாவது மசக்காளான்னு சொல்லுவாங்க. மரத்தடியில் அந்த வேர் பக்கத்தில் புடச்சி வர்றது. நான் வந்தது காரணமே இன்றைக்கி ஏதாச்சும் காளான் கிடைக்கும்னு தான் வந்தேன். இந்த மாதிரி காளான்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் நச்சுத்தன்மை வாய்ந்தது. மசக்காளான்னு சொல்லுவாங்க கிராமத்தில்.
பாருங்க, நிறைய புழு இருக்குது, தெரியுதா? நம்ம சாப்பிடக்கூடாது, கையிலேயே எடுக்கக்கூடாது, போய் கை கழுவிக்கணும். நானும் வெள்ளை கலர் இருக்குங்காட்டி சரி இன்னைக்கு காட்டுக்கு வந்ததுக்கு ஒரு காளான் தான் சிக்கிரிச்சாட்டிருக்குது, இவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு போய் அலங்காத எடுத்து பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அந்த கலர் பார்த்தே தெரிஞ்சுட்டேன். ஸோ அதை எடுத்து காட்டலாம் அப்படிங்கிறக்காக டக்குன்னு எடுத்துட்டேன். நல்லா மழை பெஞ்சு வெயில் அடிச்சதுன்னா காளான் நல்லா புடைக்கும். ஆனால் காளான் நம்ம தனியாக காளான் நம்ம வேணும்னு தொலைவிட்டு வந்தோம்னா கிடைக்கவே கிடைக்காது. நம்ம யதார்த்தமாக நம்ம மட்டும் எங்கேயாச்சும் போவோம், காளான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பூளைப்பூடு, அதாவது நம்ம தை பொங்கலுக்கு முந்தின நாள் இந்த காப்பு கட்டுறதுக்காக வைப்போம்ல, அது வந்து சின்ன சிறு சின்ன பீலை, இது வந்து பெரு பூளப்பூடுன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் வந்து இதை வந்து இந்த பூவை தலகாணிக்கு இது பண்ணுவாங்க. இப்படி உருவி இந்த குச்சியில எடுத்துகிட்டு இந்த பஞ்சை மட்டும் தலகாணி இல்லைனா மெத்தைக்கெல்லாம் கூட போட்டிருக்காங்க. தலகாணிக்கெலாம் எங்கள் பாட்டி இப்போ வாசலில் க இதை காய போட்டு ஒரு தலகாணி அளவுக்கு இதை உருவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறாங்க. பொங்கலுக்கு அதாவது காப்பு கட்டுறது வந்து இந்த பூடு பூளை சிறுபீளை, இதுதான் வந்து சிறுநீரகக்கல் இதெல்லாம் கரைக்கிறது. இது வந்து பெரும் பெரும் பூளை, பூளைப்பூடுன்னு சொல்லுவாங்க. சிறுபீளை இது பெரும்பூளை. ஆனால் இது வந்து தலைவாணிக்கலாம். ஏன்னா அப்போல்லாம் எல்லோரும் வந்து அந்த இந்த பஞ்சு அந்த மரம் இலவம் பஞ்சு மரம் வளர்த்தி அதில் பஞ்சு எல்லாத்துக்கும் அந்த பஞ்சு கிடைக்காது. கிடைக்கிறவங்களுக்கு அது ரேட் முதல்ல காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ தான் ஃபார்மில் வெவ்வேறு பஞ்சு இல்லைனா பாஞ்சு அந்த மாதிரிலாம் மெத்த வந்துருச்சு. அப்போல்லாம் இதில் வந்து தலகாணி வச்சு இதுதான் எனக்கே தெரியும். இப்போ கூட வாசலில் காய வச்சுருந்தாங்க அன்றைக்கி பாட்டி. அந்த துணியை துவைச்சிட்டு காய வச்சிருக்கங்காட்டி தான் நான் கண்டுபிடிச்சேன் இது என்ன அப்படின்னு கேட்கங்காட்டி இது அந்த பூளை பூட்டினோட தலை. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதாவது அந்த துணி இதாயிடுச்சுன்னா ஈரமாகி இல்லை ஸ்மெல் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் புதுசாக போட்டுக்குவாங்க, காசு வேஸ்ட் ஆகாது.
இப்போல்லாம் நம்ம எது போய் கடையில் போய் காசு கொடுத்து வாங்கினாலும் நமக்கு எதுவுமே கிடைக்காது. எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும். ஃப்ரீயாக கிடைக்கும்னு நம்ம நினைப்போம், ஆனால் ஃப்ரீயாக கிடைக்காது. ஆஃபர்னு ஓட்டி விற்பாங்க கடையில், ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீ அப்படின்னு. ஆனால் அந்த ஒன்று வாங்குகிற காசுலேயே இன்னொன்றுக்கும் அதில் அடக்காத அடக்கிடுவாங்க. ப்ளஸ் கண்டிப்பாக லாபம் இல்லாமல் அவங்களும் விற்க மாட்டாங்க. அப்புறம் அவங்களும் தொழில் பண்ணுறாங்கல்ல. Thank you friends. இதில் வீடியோ அதுக்கு மேலே வீடியோ எடுக்கிறதுக்கு வள வளன்னு எடுக்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. அந்த பில்லு வியூ காட்டுறதுங்கிறதுக்காகவே தான் இந்த வீடியோ எடுத்தேன். சரி, அதுலேயும் ஒரு இது கிடச்சிச்சு, அந்த பெரும்பூளை அந்த இது கிடச்சிச்சு. தெரியாதவங்களுக்குலாம் அது பார்த்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏதாச்சும் கிராமத்தில் இருக்கிறாங்கன்னா அதை போட்டு தலையணைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.